ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளை ஒரு நல்ல சிந்தனையோடு நாம் ஆரம்பிக்கலாம். இன்றைய நல்ல சிந்தனை: ஒவ்வொரு செயலையும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்யும்போது மிக உயர்ந்த லட்சியங்களை தொட்டு விடுகின்றோம். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை நேர்த்தியாக நம்ம செய்யணும். இப்போ நம்ம வீட்டில் சமையல் செய்கிறோம், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், எந்த செயலாக இருந்தாலும் முறைப்படி ஆர்வத்தோடு நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுதுதான் அந்த செயல் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் அமையுது. இன்னொரு விஷயம், நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதன் மூலமாக மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலாக இருக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வீடு பெருக்கிறோம், இல்லை பாத்திரம் விளக்குறோம், இல்லை வெஜிடபிள் கட் பண்ணுறோம் அப்படின்னா அதை முறைப்படி சுத்தமாக அழகாக நம்ம செய்யணும். அதே போல் ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா கூட அந்த ஃபைல்களை கரெக்டாக அழகாக முறைப்படி நம்ம அடுக்கும்போது மற்றவர்களுக்கு அந்த செயல் மூலமாக சந்தோஷம் கிடைக்கிது. இன்னொரு விஷயம், நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலும் அந்த செயலுக்கு நம்ம முதல்ல மதிப்பு கொடுக்கணும். இதை வீடு கூட்டுற செயல்தானே, இதை பாத்திரம் விளக்கக்கூடிய செயல்தானே அப்படின்னு ஏனோ தானோ அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. எந்த செயல் செய்தாலும் அதுக்கு மதிப்பு கொடுத்து ஆர்வத்தோடு நம்ம செய்யும் பொழுதுதான் அதன் மூலமா மற்றவங்களுக்கு சந்தோஷம் போய் சேருது, அந்த புண்ணியமும் நமக்கு வந்து சேருது. ஆகையினால இன்றைய நாள்ல நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய செயல்கள் எப்படிப்பட்ட செயல்களை நம்ம செய்கிறோம் அப்படின்னு நம்மளுடைய செயல் மீது நம்ம கவனம் கொடுக்கலாம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். ஓம் சாந்தி.